சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சியான எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற கட்சியை ஒட்டுமொத்தமாக மக்களிடம் அறிவிக்கக்கூடிய வகையில் இன்னும் ஒரு சில நாட்களில் வெளியிடுவார் என்றும், தமிழக வெற்றிக் கழகம் ஓபிஎஸ்ஐ தனது கட்சியில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு தூது ஒன்றையும் விஜய் அவர்கள் அனுப்பியுள்ளார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கு நான் எந்த ஒரு பதவியும் கேட்கவில்லை, கோரிக்கையும் வைக்கவில்லை என்பதை தெரிவித்திருந்தார். தற்பொழுது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் அதிமுகவிலிருந்து எடுக்காத காரணத்தினால் இன்னும் ஒரு சில நாட்களில் புதிய கட்சியை மக்களிடம் தெரிவிக்கும் வகையிலும், அதிமுகவில் இருந்து முழுமையாக விலகினேன் என்பதை தெரிவிக்கும் வகையிலும், தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி என்பதை உறுதி செய்யும் வகையிலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிடுவார் என்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் அதிமுகவில் உண்மையான விசுவாசி என்றால் அது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லப்போனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகுதான் பல திட்டங்கள் தமிழக மக்களுக்கு கிடைத்தது. ஏனென்றால் உண்மையாகவும் விசுவாசமாகவும் அதிமுக வளர்ச்சி அடைவதற்கு ஒன்றாக இருப்பதற்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக செயல்பட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதும், முதல்வராக பொறுப்பேற்றதும், சசிகலாவின் முதுகில் குத்தியதும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எடப்பாடி பழனிசாமியின் துரோகத்தை அனைத்தையும் மறந்து கடைசியாக அதிமுக வெற்றியடைவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன், கட்சியில் மீண்டும் இணைவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறியபோது கூட அதிமுகவின் நிர்வாகிகள் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் வராத காரணத்தினால்தான் கடைசியாக ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சி பற்றியான தகவலையும் வெளியிட்டிருக்கிறார். ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு 3 முறை தூது அனுப்பிய விஜய் அவர்கள் இறுதியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டதாகவும், செப்டம்பர் மாதம் மதுரையில் மிக பிரம்மாண்டமான மாநாடை வெளியிட உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றியடைவதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேவை. ஆனால் இப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியடைவதற்கு ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தற்பொழுது இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த விஜய் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு தூது ஒன்றையும் அனுப்பியுள்ளார்.